அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவை சார்பாக நமது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 13 நாட்களாக அறவழியில் போராடி வந்த தூய்மை பணியாளர்களை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அப்புறப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதன் பேரில் காவல்துறையினர் கடந்த 13ஆம் தேதி நள்ளிரவு அவர்களை கைது செய்தனர். இது சம்பந்தமாக நம்முடைய அகில இந்திய அண்ணா மறுமலர்ச்சி பேரவையின் சார்பான கருத்து என்னவென்றால், அங்கு தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் என்கின்ற பெயரில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் வணக்கத்திற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களையும் மற்றும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் குடும்பத்தினரையும் ஆதரவு தருகிறோம் என்கின்ற பெயரில் பல்வேறு அவச்சொற்களை பேசினார்கள். அதை நாம் சமூக வலைதளங்களில் பார்த்திருந்தோம். நம்முடைய கருத்து என்னவென்றால், ஆதரவு தருபவர்கள் அவர்களை உரிய வழிகாட்டு முறைகளின்படி கொண்டு சென்றிருந்தால் அவர்களுக்கு உரிய முறையில் தீர்வு கிடைத்திருக்கும் என்று எண்ண தோன்றுகின்றது. ஏனென்றால் ஆதரவு தருபவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக உங்களுடைய வேலைக்கு உத்தரவாதம் தருகிறோம், முதலமைச்சரை சந்திக்க ஏற்பாடு செய்கின்றோம் என்று பேசி அதன் தொழிலாளர் கூட்டமைப்பின் தலைவர் அவர்களையோ அதன் சார்ந்த தலைவர்களையோ மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடம் நேரடியாக அழைத்து சென்று அவர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்களிடம் தெரிவித்திருந்தால் இதற்கு உரிய முறையில் தீர்வு கிடைத்திருக்கும். ஏனென்றால் பொதுமக்களின் நலனே இந்த அரசாங்கத்தின் நலன் என்று செயல்படுகின்ற பொழுது ஒரு உத்தரவை, அதாவது தனியார் மயத்திற்கு போட்ட உத்தரவை ரத்து செய்யவும் அரசாங்கத்தால் முடியும். ஏனென்றால் பொதுமக்கள் நலன் சார்ந்த ஒரு இது. ஆகவே அவர்கள் சரியான முறையில் கையாளவில்லை. இவர்கள் நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்கின்ற பெயரில் தமிழக அரசையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் மேயர் அவர்களையும் ஆபாசமாக பேசியதனால் வந்த விளைவுதான் என்று எண்ண தோன்றுகின்றது. இதை நாம் ஏன் கூறுகின்றோம் என்றால், ஆதரவு தருபவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லாத போது நேரில் சென்று சந்தித்தார்? அதே போன்று தற்பொழுது தூய்மை பணியாளர்களிடம் தெரிவித்துவிட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் உரிய முறையில் அனுமதி பெற்று அவர்களின் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நேரில் சென்று முதல்வர் அவர்களிடம் விளக்கி இருந்தால் அதற்கு உரிய முறையில் தீர்வு கிடைத்திருக்கும் மோ என்று எண்ண தோன்றுகின்றது என்பதை இந்த நேரத்திலே நாம் தெரிவித்துக் கொண்டு, நாம் தமிழக அரசுக்கு எதிராகவோ அல்லது ஆதரவாகவோ நாம் இந்த கருத்தை பதிவிடவில்லை என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அவர்களை உரிய முறையில் கையாண்டிருந்தால் அவர்களுக்கு உரிய முறையில் தமிழக அரசால் அதற்கு தீர்வு கிடைத்திருக்குமோ என்று எண்ண தோன்றுகின்றது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.